வாங்க வணக்கம், வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்னென்னா எங்கள் வீட்டில் காலை சாப்பாடு என்னென்னா கேப்பக்கூழ் சுட சுட வெந்து வச்சுருக்கேன். கேப்பக்கூழும் கொஞ்சோண்டு சேமியா உப்புமா, இது ரெண்டையும் கொஞ்சம் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். சேமியா உப்புமா பண்ணியிருக்கேன். அப்புறம் மதியத்துக்கு வந்து புடலங்காய் பொரியல், அப்புறம் கத்திரிக்காய் முருங்கைக்காய் தக்காளி பழம் போட்டு காரக்குழம்பு, அப்புறம் வடித்து வச்ச சாதம். பாருங்கள், இன்றைக்கி எங்கள் வீட்டில் இதுதான் சாப்பாடு. இன்றைக்கி தான் எங்கள் வீட்டு சாப்பாடு பாருங்கள். புடலங்காய் பொரியல், காரக்குழம்பு, வடித்த சாதம், கேப்பக்கூழ். இதுக்கு என்னென்னா கொஞ்சம் வெண்டை வத்தை, கத்திரி வத்தை எல்லாமே கொஞ்சம் வத்தலை மட்டும் நான் வறுத்து வச்சுக்கிடுவேன். மோர் மிளகா வத்தை இதெல்லாம் வறுத்து வச்சோம்னா அந்த கூழ் நல்லாயிருக்கும். வாங்க எல்லோரும் எங்கள் வீட்டுக்கு சாப்பிட வாங்க. நான் மண்ணஞ்சட்டியில் செய்ததே ஒரு டேஸ்ட்டு தான். ஆனால் எல்லோரும் மண்ணஞ்சட்டியில் செஞ்சு பாருங்கள், உடம்புக்கும் நல்லது. ஈய பாத்திரம் சில்வரில் செய்ததோட நான் எப்போவுமே மண் சட்டியில் தான் செய்வேன். அதை சாதம் மட்டும் சில்வர் பாத்திரத்தில் வடிச்சுக்கிடுவேன். மண் சட்டியில் எல்லோரும் செஞ்சுங்க. மண் சட்டியை பழக்கி அதில் செய்யுங்க, அது ரொம்ப உடம்புக்கு ஆரோக்கியமும் கூட. மண் சட்டியில் செய்யுங்க.